2024 தேசிய பள்ளி அணிகளுக்கான செஸ் சாம்பியன்ஷிப்பில் இன்டர்நேஷனல் பப்ளிக் பள்ளி மாணவர்களுக்கு பாராட்டு விழா. சோழவந்தானில் தனியார் பள்ளி மாணவர்கள் தேசிய அளவில் நடைபெற்ற செஸ் சாம்பியன்ஷிப்பில் மூன்றாவது இடம் பிடித்து சாதனை. அசாமில் நடைபெற்ற 2024 தேசிய பள்ளி அணிகளுக்கான செஸ் சாம்பியன்ஷிப்பில் மதுரை மாவட்டத்தின் சோழவந்தான் அருகே ராயபுரத்தில் உள்ள கல்வி இன்டர்நேஷனல் பப்ளிக் பள்ளியின் மாணவர்கள் மூன்றாம் இடத்தை பிடித்து சாதனை படைத்துள்ளனர். மூன்று நாட்கள் தொடர்ந்து நடைபெற்ற செஸ் சாம்பியன்ஷிப் போட்டியில் 4:0 என்ற கணக்கில் வெற்றி பெற்று தேசிய அளவில் தேசிய மூன்றாவது இடத்தை பிடித்துள்ளது. தேசிய அளவில் மூன்றாவது இடத்தை பிடித்ததாக குறிப்பிடத்தக்கதாக பார்க்கப்படுகிறது. இந்த வெற்றிக்கு அணியின் முக்கிய வீரர்கள் யஷ்வந்த் B, Arul Prakash, Prabhakaran S, Joe Gladson L மற்றும் எஸ். அனுஸ்ரீ ஆகியோரின் சிறந்த ஆட்டத்தால் இந்த சாதனையை செய்துள்ளனர். இவர்களின் இந்த கடின உழைப்பால் பள்ளி பெருமை அடைந்துள்ளதாக பள்ளி நிர்வாகம் சார்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த வெற்றியை கொண்டாடும் வகையில் பள்ளி வளாகத்தில் உள்ள கூடத்தில் பாராட்டு விழா நடைபெற்றது. நிகழ்ச்சியில் தமிழ்நாடு மாநில செஸ் சங்கத்தின் இணை செயலாளர் P. Pragadesh, BE MBA மற்றும் மதுரை மாவட்ட செஸ் சங்கத்தின் செயலாளர் உமா மகேஸ்வரன், IANI கல்வி பள்ளி குழுமத்தின் தலைவர் டாக்டர் செந்தில்குமார் மற்றும் மதுரை மாவட்ட செஸ் சங்கத்தின் துணைத் தலைவர் மற்றும் மூத்த தேசிய ஆர்பிட்டர் SNA M. Rajadarshini ME, பள்ளியின் ஆசிரியர்கள், ஊழியர்கள், மாணவர்கள் மற்றும் மாணவர்களின் பெற்றோர்கள் கலந்து கொண்டு வெற்றி பெற்ற அணியை வாழ்த்தினர். இந்த வெற்றி எங்கள் மாணவர்களின் திறமை மற்றும் உழைப்பின் வெளிப்பாடு என்று பள்ளி முதல்வர் குறிப்பிட்டார். மேலும் இவர்கள் எதிர்காலத்தில் மேலும் பல சாதனைகளை எட்டுவார்கள் என்றும் இவர்களால் பள்ளி பெருமை அடைவதாகவும் தெரிவித்தார்.
நாங்கள் எதிர்பார்த்தோட ஹார்ட் டீம்ஸ் வந்திருந்தாங்க. ஐஎம் ஜிஎம்ஸ்லாம் டீம்ஸில் வந்திருந்தாங்க. ஸோ ஒவ்வொரு ரவுண்டுமே நாங்கள் ஈச் ரவுண்ட்ஸு, பட் ஃபைனல் ரவுண்டில் ஈஸியாக வின் பண்ணி இந்த தேர்ட் பொசிஷன் சில ப்ரைஸ் நமக்கு கிடச்சது ஸ்கூலுக்கு. நான் thanks பண்ணிக்கிறேன் பிளேயர்ஸ் எல்லாத்துக்குமே. ரொம்ப கஷ்டப்பட்டு விளாண்டாங்க. இன்னும் ஃப்யூச்சர்லேயும் அதே மாதிரி சார் சொன்ன மாதிரி நெக்ஸ்ட் இயர் அப்கமிங் இயர்ஸில் நிச்சயமாக நம்ம வந்து கோல்டு வின் பண்ணுறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. அதை நிச்சயம் பண்ணுவாங்கன்னு நான் வந்து வாழ்த்துறேன்.